மதுரையில் கலெக்டர் சங்கீதா தலைமையில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. அப்போது செல்லம்பட்டு ஒன்றிய நெல் கொள்முதல் நிலையம் திமுக நிர்வாகிகளின் கட்டுப்பாட்டில் இருப்பதாக விவசாயிகள் கூறினர். நெல் மூட்டைக்கு அதிகளவில் கமிஷன் கட்டாயமாக வசூலிக்கப்படுவதாகவும் குறை கூறினர். இது பற்றி பலமுறை புகார் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் இல்லை. அரசியல்வாதிகளை மீறி எதுவும் செய்ய முடிவதில்லை என விவசாயிகள் கண்ணீருடன் தெரிவித்தனர்.
ஆட்சித்தலைவர் அவர்களே, மிகவும் பின்தங்கிய கிராமம் என்னுடைய கிராமம். அது ஒரு பத்து கிராமங்கள் உள்ளடக்கிய பகுதி. துணை சுகாதார நிலையம் அங்கே செயல்பட்டது. கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி அம்மா கிளினிக்குன்னு சொல்லி ஒரு மருத்துவர் ரெண்டு செவிலியரை போட்டு அந்த ஹாஸ்பிட்டல் அங்கே இருந்துச்சு. கொரோனா காலத்தில் அங்கே நிறைய பேரை காப்பாற்றப்பட்டிருக்கு. ஆனால் நிறைய தாய்மார்கள் அந்த ரிமோட்டோட ஏரியாவில் வந்து தாய்மார்கள் வந்து தினம் வந்து செக் பண்ணுறது, இது பண்ணுறது, அந்த இவங்க அந்த அந்த கன்சீவான அந்த பெண்கள்லாம் ஃபுல்லாக வர்றதுக்கு அங்கே வந்து ஒரு செவிலியர் வந்து போகிறாங்க. அவங்களுக்கு இப்போ அந்த ஏதோ ஒரு வேற ஒரு கட்டடங்களில் என்ஆர்சிசி கட்டடங்களில் கொடுத்துருக்காங்க அப்படின்றாங்க. அங்கே அந்த வேலை நடக்குது. அந்த அம்மா அங்கே உட்கார முடியல. ஏதாவது ஒரு சத்துணவு கூடங்களில் இருக்கிறதுல தான் போய் உட்கார்றாங்க. அதனால அந்த கற்புற்ற அந்த மகளிர்லாம் வந்து அவங்க அப்பப்போ மாதம் மாதம் அந்த ஆய்வு நடத்துறதுக்கு ரொம்ப தோது இல்லாமல் இருக்கு.
அங்கன்வாடி மையத்திலே உட்காந்துக்கலாம் அவங்க. ஆனா நம்ம கட்டடம் கட்டுறதுக்கு பணம் கேட்டிருக்கிறோம். அரசாங்கத்துல வந்தோடனே பண்ணி தருவோம்.
அதனால ஆட்சித்தலைவர் அவர்களே, இந்த நிதியாண்டிலே எங்களுக்கு அந்த நிதி கிடைக்கிறதுக்கான அந்த ஏற்பாடு. அப்புறம் இன்னொன்று, ஆட்சித்தலைவர் அவர்களே, இன்னைக்கு மறைந்த முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகத்தை அவர்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த திட்டம் இன்னைக்கு அந்த தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகத்தின் மூலமாக தான் இன்னைக்கு எல்லா இடங்களையும் நெல் கொள்முதல்லாம் அந்த இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால ஆட்சித்தலைவர் அவர்கள் ஏற்கனவே இந்த துறையில உயர்ந்த அதிகாரியாக சென்னையில செயலாளராக இணைச் செயலாளராக இருந்து நீங்க அதை பணியாற்றுனீங்க. ஆனா இன்னைக்கு அந்த துறையை ஒரு தமிழக அரசு ஒரு டிபார்ட்மெண்ட்டை வைத்திருக்கிறது. அதுல வந்து பல ஆயிரக்கணக்கான பணியாளர் இருக்காங்க. ஆனா அந்த துறை செய்கிற வேலையை மத்திய அரசாங்க தேசிய கூட்டுறவு அந்த ஆணையத்தின் மூலமாக ஒரு தனியார் பெரு அந்த நிறுவனங்களுக்கு ஒப்படைக்கிறதற்கு, கார்பரேட் கம்பெனிகளுக்கு ஒப்படைப்பதற்கு அதை டெல்டா மாவட்டங்களை தவிர்த்து தமிழ்நாட்டில் மற்ற மாவட்டங்களை இந்த நிறுவனங்களை அந்த மத்திய அரசாங்கத்தினுடைய கார்பரேட் நிறுவனங்களை நடத்தி கொள்ளலாம் என்கின்ற ஒரு உத்தரவு இன்றைக்கு தமிழக அரசு வழங்கியிருக்கிறது. அந்த துறையினுடைய மேலாளர் மரியாதைக்குரிய ஐயா அண்ணாதுரை அவர்கள் இன்றைக்கு ஒரு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டு அந்த செய்தி கிடைத்தவுடனே தமிழ்நாடு பூராமே அந்த அறிக்கையை தீயிட்டு கொளுத்திருக்கிறார்கள். நாங்கள் ஆட்சித்தலைவர் அவர்களை அன்றாடி கேட்கிறேன், இந்த ஆண்டினுடைய இந்த காரி பருவத்தினுடைய அந்த நெற்கொள் முதல்ல ஆட்சித்தலைவர் அவருடைய கடுமையான முயற்சியில் இன்றைக்கு ஒரு நூறு மையம் தொடங்கியிருக்கோம். அதில் மேலாளரும் அதில் வந்து கடுமையாக பல மாவட்டங்களிலிருந்து பணியாளர்களாக கெஞ்சி கூத்தாடி இந்த ஆண்டுக்கான அந்த கொள்முதலை ஓரளவுக்கு நாம் கொண்டு போயிருக்கோம். அதில் சில நிறைகுறைகள் இருக்கு, அதை பற்றிலாம் வரல. ஆனால் ஒரு அரசு நிறுவனத்தை கபலீகரம் பண்ணிட்டு மத்திய அரசு ஒரு பிரைவேட்டுக்கு அதை வந்து தாரை வார்க்கதை மதுரை மாவட்டம் ஒருபோதும் அனுமதிக்க கூடாதுன்னு சொல்லி இந்த கூட்டத்தின் மூலமாக கடுமையாக பதிவு செய்யறேன்.
என்சிசிஎஃப் சொல்றீங்களா? என்சிசிஎஃப் வேண்டான்றீங்களா?
ஆமாம், என்சிடிசியே வேணாம். ஏன்னா எங்களுக்கு விவசாயிகளுக்கு ரொம்ப ஆபத்து வரும். திருவண்ணாமலை காஞ்சிபுரத்தில் இருக்கிற விவசாயிகள்லாம் அங்கே அது பிரைவேட்டில் யார் வரா, யார் எடுத்து எங்கே கொண்டு போறான்னே தெரியல. அதனால விவசாயிகளுக்கு பணமும் வந்து சேரலை. அதனால ஆட்சித்தலைவர் அவருங்க இந்த துறையை வந்து நீங்க ஆரம்பத்திலிருந்து இதில் கண்காணிச்சிருக்கீங்க, அதனால இதை அனுமதிக்க கூடாது. இந்த துறையை வந்து தமிழ்நாடுடைய நுகர்வோர் வாணிப கழகம் நம்ம அரசு ஒரு திட்டத்தை இழக்காம பாதுகாக்கிறது ஆட்சித்தலைவருடைய கடுமையான பொறுப்புன்றதை அரசுக்கே நீங்க எழுதுங்க.
இல்ல இல்ல, அதுல மொத்தமா மொத்தமா என்சிசிஎஃப் கொடுக்க சொல்லி எம்டி எழுதல.
கொடுக்குது
அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருந்தா கொடுங்க. நம்மளால ஓபன் பண்ண முடியல, சென்டர் ஆள் போட முடியல அப்படின்னா அவங்களுக்கு கொடுங்க அப்படிதான் எழுதியிருக்கிறாங்க. அவங்களுக்கு மொத்தமாலாம் யாரும் ஒப்படைக்கல.
அதை ஆட்சித்தலைவர் நம்ம கொடுக்கறதுக்கு மதுரை மாவட்டம் அதை கடுமையா எதுக்குறது மேடம்.
இல்ல, அதனாலதான் கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட கருத்து கேட்க சொல்லி கிட்ட சொன்னேன். என்கிட்ட தகவல் சொன்னாங்க, யாரும் சம்மதிக்கல மேடம். அப்ப நம்ம கொடுக்க வேண்டாம், நாங்க முடிவு எடுத்துட்டோம்.
எந்த ஏரியா?
எடை போட செல்லம்பட்டி பிளாக்
எல்எம்டி பிளாக்ல எந்த டிபி?
நாட்டாப்பட்டி.
நாட்டார் இப்போ ரன் ஆகிட்டு இருக்கு.
இப்போ ஒரு பண்ணார் அவர் தானா?
அவர் வேற மேடம், அவர் வேற. அங்கே இருக்கிற கரண்ட் ஒன்றிய செயலாளர்.
இப்போ நீங்களும் ஒன்றிய செயலாளர்னு சொல்கிறீங்க.
நான் மதிமுக ஒன்றிய செயலாளர்,
அவர் திமுக ஒன்றிய செயலாளர்.
அவர் யாரா? திமுக.
திமுக ஒன்றிய செயலாளர். எல்லா நிர்வாகிகளுக்கும் காசு கொடுத்தாத்தே எடை போடணும்னு நிப்பாட்டி வச்சிட்டார் அஞ்சு நாள்.
அவர் பேர் என்ன?
அதான் கலெக்டர்கிட்டே சொல்லுங்க.
ஆ,
சரியா இருக்காது.
ஓகே.
எல்லா இடத்துலையும் அப்படித்தான் இருக்கு. செல்லம்பட்டி பிளாக் ஆல்வேஸ் எல்லா இடமும் அப்படித்தான் இருக்கு. எல்லா
மணிகண்டன் மணிகண்டன் தான் அந்த மாதிரி தான் ஒரு இஷ்யூ எடுத்தார்ல.
எல்லாமே அப்படித்தான் இருக்கு. ஒன்றும் செய்ய முடியல எங்களால. விவசாயி நெல் போட முடியல. நான் தான் இங்கே கொண்டு வந்துடுறேன்ற இந்த அவங்க பெர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. ஒன்றுமே செய்ய முடியல. நான் அஞ்சாறு வருஷமா கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்
இப்போ மூடை வந்து அறுபத்தஞ்சி கிலோவா இல்லை?
மேடம். நாற்பது கிலோ பேக் மேடம். எடை ஓட ஓப்பனாக சொல்லி எழுபது ரூபா எல்லாமே எடை போட முடியாது. கவர்மெண்ட்டு பத்து ரூபா கொடுக்குது. ப்ராக்டிக்கலாக முப்பது ரூபா நாற்பது ரூபா இல்லாமல் எடை போட முடியாது. ஏன்னா லேபருக்கு பத்து ரூபா கொடுக்குறாங்க, இருபத்தஞ்சி ரூபா நாங்கள் லோட் மேனுக்கு கொடுக்கணும். அது போக ஆஃபீஸ்க்கு ஒரு இருபத்தஞ்சி, அது ஒரு லோக்கல் பாடிஸ் அந்த நான் சொல்கிற ஆளுகளுக்கு ஒரு பத்து இருபது கொடுத்தா மட்டும்தான் ரன் ஆகுது. இல்லாட்டி ஆகாது, ஆகலை.
லாஸ்ட் இயர் இந்த மாதிரி இருந்துச்சா?
இல்லை இந்த மூணு வருஷமா கூடி இந்த வருஷம் ஹை ஹை ஃபீவராக இருக்கு.
ரொம்ப அதிகமாக போச்சு.
ஒன்றுமே செய்ய முடியல. நாங்களே எங்கெங்கேயோ கொண்டு போயிட்டோம், ஒன்றும் பண்ண முடியல.
மேடம்
எல்லாரோட ஆதரவோட தான் நடக்குது.
ஆமா, அண்ணன் கையில தான் இருக்கு. நான் அதனால தான் அவங்கள்ட்ட சொல்லாம வேற ஒரு மீட்டிங் பண்றேன். அப்பயும் சொன்னேன், அவங்க சொல்லணுன்றாங்க. நான் அப்ப சொல்லிட்டேன் அவங்ககிட்ட நேரடியாக. நான் டிஸ்ட்ரிக்ட் கமிட்டியில அவங்க டிபிசிசி விவசாய சார் ரெண்டு பேருக்கு நானும் ஒருத்தன். அப்பயும் சொன்னேன், நான் மினிஸ்டர்கிட்ட பேசுறேன். நாங்கள் பேசி ஒன்றும் ஆகலை, அங்கே ஒன்றும் செய்ய முடியல. அறுவடை முடிஞ்சிருச்சு. இப்போ நேற்று பதினேழு சென்ட் இடம் போட்டிருக்காங்க. ஆட்சிக்கு தான் கெட்ட பேர். அது யார் எப்படி எதிர்கட்சி தோக்கடிக்க வேண்டியதில்லை, இவங்களே இவங்களை காலி பண்ணிடுவாங்க போல இருக்கு.
மைக் எடுத்துருவா, மைக்
அங்கதான் இஷ்யூ முடிஞ்சு போச்சு. நெல் அறுவடை செல்லம்பட்டி பிளாக் கம்ப்ளீட் நூறு சதவீதம், அஞ்சு சதவீதம் இருக்கு. ஆனா நேற்று இந்த இவங்களே சொல்றாங்க பதினேழு சென்ட் நேற்று ஆர்டர் போட்டு முந்தா நாள் ஆர்டர் போட்டிருக்காங்க. எந்த நெல் போட ட்ரேடர்ஸ் தான் போட முடியும்.
அதுக்கு தான் இங்கே
நம்ம நான் நாங்க அறுக்கிறப்ப நாங்க எங்க போய் போடுறது? நான் மூணு மாசம் கழிச்சு அறுப்பேன், நான் எங்க போய் போடுறது?
மூணு வருஷத்துல இந்த வருஷம் ரொம்ப அதிகம்.
ஓ, சொல்லவே முடியல சார். நானும் கடுமையா பாதிக்கப்பட்டு அடிக்க வந்துட்டாங்க.
ம் நீங்களும் ஒரு பார்ட்டியில் இருக்கிறீங்க. உங்களுக்கே எப்படின்னா பப்ளிக் என்ன ஆகுறது?
எங்க தலைமைக்கு சொல்லிட்டேன், இதுக்கு மேல அவங்க எடுக்கும்.
ஆ. ஒன்றும்.